லாட்டிக் ஸ்டோனால் கட்டப்பட்ட கோவில் வேற எங்கேயும் நாங்கள் பார்க்கல. இதான் முதல் முறையாக இந்த கோவில் உள்ள ஃபுல்லாக லாட்டிக் ஸ்டோனால் கட்டிக்கிறாங்க கோயிலை. இது திருக்கல்லால் கட்டின முழுக்க முழுக்க திருக்கல்லால் கட்டிக்கிறாங்க. கோவிலுக்கு போனால் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் என்று சொல்கிறாங்க. ஆமாங்க, இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். Welcome to Udhaya vlogs you. வணக்கம். இந்த வாரம் எங்கே தாம்மா வந்திருக்கோம்? சென்னைக்கு அடுத்து உள்ள சோழவரத்தில் புதிய எருமை வெட்டிப்பாளையம் என்கிற கிராமத்தில் உள்ள சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான சிவன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு எப்படி போகணும்னா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்கா ரெடின்ஸ் அடுத்த சோழவரம் அடுத்த காரனோடி இருந்து ஆத்தூர் வழியாக வந்தீங்கன்னா புதிய erumaivetti palayam ஸ்ரீ வரமுக்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. சித்தர்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் பாண்டியர் மன்னர் அல்லது சோழ மன்னர்களால் கட்டப்பட்டு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. யாரால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது தீர்மானமாக தெரியவில்லை என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். ஆலயத்தில் மது சுவற்றில் 63 நந்தி உருவமானது வைக்கப்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையான கோயில். இந்த கோயில் சித்தர்கள் தான் கோயில் இந்த கட்டினாங்களாம். வந்துருக்கோன்னா புதிய எருமை வெட்டி பாளையத்துக்கு தான் வந்துக்கிறோம். ஸ்ரீ சிவன் கோயிலுக்கு தான், Varamuththishwarar கோயிலுக்கு தான் வந்துக்கிறோம். வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம்.
கோயிலில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் போன டைம் தான் தெரில, கிட்ட போனோன்னே சரியான மழை. மழை விட்ட பிறகு தான் நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். அதே போல் இந்த ஆலயம் சித்தர்களால் உருவாக்கப்பட்டதால் 16 கால் மண்டபத்தில் மேல் 18 சித்தர்கள் குறிக்கப்பட்டுள்ளனர். லாட்டிக் ஸ்டோனால் கட்டப்பட்ட கோவில் வேற எங்கேயும் நாங்கள் பார்க்கல. இதான் முதல் முறையாக இந்த கோயில் உள்ள ஃபுல்லாக லாட்டிக் ஸ்டோனால் கட்டிக்கிறாங்க கோயிலை. இக்கோயிலுக்குள்ள கால பைரவர் காட்சி அளிக்கிறார். இந்த கோவிலில் என்ன ஒரு விஷயம்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட அதே லாட்டிக் ஸ்டோன் கொண்டு பழமை மாறாமல் அதே போல் மீண்டும் 2010க்கு பிறகு தற்பொழுது இந்த ஆலயமானது புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இந்த கல் தமிழ்ல திருக்கல்லுன்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்துல குளத்துங்களுக்கு கிணத்துங்களுக்கு பயன்படுத்துவாங்க. மழை காலங்களில் நீரை சேமிக்க வைக்கும் திறன் உள்ளது. ஸ்ரீ காமாட்சி அம்பாள் காட்சி அளிக்கிறாள்.
இந்த கோயிலில் கல்வெட்டுகள் தமிழில் மேலே எழுதி வச்சு கல்வெட்டாக பதிக்கப்பட்டுள்ளது.
ஆமாம்.
இந்த ஆலயம் வரமுத்தீஸ்வரர் என்று அதில் பதிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ வரமுத்தீஸ்வரர் கோயில் உள்ள போயிட்டு தரிசனம் பண்ணலாம் வாங்க. இந்த கோயிலுக்குள்ள என்ன ஒரு அதிசயம், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் என்று சொல்றாங்க. ஆமாங்க, இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்ம முன்னோர்களால் கட்டிய கோவில்கள் மிகவும் அரிதானது. இந்த ஆலயம் 2000 ஆண்டுகளுக்கு மிகவும் பழமையான வரமுத்தீஸ்வரர் ஆலயம். மூலவர் சிலைக்கு பக்கத்துல 3 விளக்கு, அதில் ஒரு விளக்கு மட்டும் மூலவர் சிலைக்கு மேல் இருக்கும் விளக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஊர்லேயும் இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.